புட்டின் இந்தியா வந்துட்டு போனதுக்கப்புறம் இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகத்தை அதிகரிக்கிறதுக்காக மத்திய அரசு பல்வேறு மெஷர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக டிசம்பர் 17ஆம் தேதி ஆன்லைன் மூலயமா இந்தியா ரஷ்யா இடையே நடக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் ருபி வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் மெக்கானிசத்தை பற்றி இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு விளக்கும் விதமாக ஒரு வெபினார் வந்து இருக்குது. ஸோ இந்த வெபினார் டிசம்பர் 17 மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நடக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவோட பேங்கிங் மற்றும் பேமெண்ட் மெக்கானிசம் எப்படி ஒர்க் பண்ணுது, ஸோ அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மற்றும் ஆப்பர்ச்சுனிட்டிஸை இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் எப்படி பயன்படுத்திக்கலாம், ரஷ்யா மார்க்கெட்டோட இன்சைட்ஸ் என்ன, அங்கே கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன, வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸில் நமக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, ரஷ்யா இந்தியா பேங்கிங்கோட எண்ட் டு எண்ட் சொல்யூஷன் என்ன, EBRC கிளியரன்ஸை வந்து எப்படி ஒரு எக்ஸ்போர்ட்டர் இம்போர்ட்டர்லாம் ஹேண்டில் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இந்த ஆன்லைன் வெபினாரில் வந்து அவங்க வந்து கிளியர் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் SBER பேங்க்லேருந்து அஃபிஷியல்ஸும் வந்து இந்த வெபினாரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ குறிப்பாக அந்த வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்டில் வந்து கம்ப்ளீட் அந்த பேமெண்ட் மெக்கானிசத்தை வந்து அவங்க விளக்குறாங்க. அது சம்மந்தமான என்ன டவுட்னாலும் கடைசியில் எக்ஸ்போர்ட்டர்ஸ் கேட்குறதுக்கும் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கும் அங்கே ஸ்டாஃப் தயாராக இருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பெலாம் இருக்கிறதுனால ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் இல்லை ஃப்யூச்சரில் ஏற்றுமதி பண்ண விரும்புகிறேன், நான் இந்த மாதிரி ருப்பி வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்டை பற்றி முழுசாக புரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்றவங்க வந்து டெஃபினட்டாக இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், டிசம்பர் 17 மத்தியானம் 3 to 5. So இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் கொடுத்துருங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. அவங்க உங்களுக்கு அந்த லாகின் டீட்டெயிலாக அனுப்புவாங்க. ஸோ 3 மணிக்கு ஆரம்பிக்குது, ஒரு 2:45க்கெலாம் லாகின் பண்ணிக்கோங்க. ஓகே.